என்ன ரொம்ப சந்தோஷமா போன மாதிரி இருக்கு.
எங்களோட இந்த சந்தோஷத்துக்கு காரணமே நீங்க தான்.
ஏம்ண்ணே?
ஏன்னா நாங்க விவசாய நிலங்கள்ல வாழை விவசாயத்துல ஏகப்பட்ட சேதம் அடைஞ்ச உடனே வாழ்வோமா வீழ்வோமாங்கிற மன கஷ்ட வலி வேதனையோட வீட்டோட முடங்கி கிடந்துட்டு இருந்து எங்களுக்கு ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் வீதம் வந்து நீங்க ஊக்கத்தொகையா கொடுத்து எங்களை இருந்து கிடந்த என்னோட வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டு பண்ணிட்டீங்க. நாங்க வந்து இப்போ வாழையெல்லாம் அழிச்சு அங்க பாருங்க, அங்க அங்க வாழை வயல்கள் எல்லாத்தையுமே வந்து டிராக்டரை வச்சு அழிச்சு திரும்ப நெல்லு நடுறதுக்கான வழிமுறை பண்றோம்.
ஆ
நிறைய பேர் பூசணிக்காய் தடியங்காய் இந்த மாதிரி போட்டதுக்கு போறோம்.
ஆ
எல்லாமே உங்களோட முதலீடாக வச்சுதான் நாங்க செய்யறோம். ஏன்னா எங்களுக்கு முதலீடு பண்ணதுக்கு வழி இல்லாத சூழ்நிலையில இருக்கும்போது எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகட்டுவதற்கான வழிமுறையை செஞ்சு தந்தது நீங்க தான்.
ஆ
எங்களோட சந்தோஷமும் நீங்க தான். எங்களோட நிம்மதி ஆரோக்கியம் எல்லாமே உங்களால் உருவானது மட்டுமே. இல்ல அப்படின்னு நாங்க எங்களோட வாழ்க்கையை தொலைச்சிருப்போம்.
ஆ சரி சரி. ஆ
ரொம்ப கோடான கோடி நன்றி நீங்க உங்களுக்காக மட்டுமே.
ஆ
எங்களோட வாழ்க்கையில என்ன கிடைக்கிறது இதுவும் இதுல விளையிறது அத்தனை உங்களுக்கு தான்.
ஆ எங்களுக்கு தான்.
கண்டிப்பா.
தலைவரே எப்படி இருக்கு?
ஏன்னா ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கா? அப்படி
இந்த சந்தோஷத்தை மீறி நான் எங்கேயுமே இது பண்ணலை. அதாவது சாமிகிட்ட கூட முறையிட்டா கூட இந்த சந்தோஷம் எனக்கு கொடுக்குமான்னு தெரில.
ஆ
ஆனால் மக்கள்கிட்ட நாங்கள் வந்து முறையிட்டோம்.
ஆ ஆ
இந்த சந்தோஷத்தை வந்து பணமாக அள்ளி கொண்டு தந்துட்டாங்க.
சரி சரி.
அதாவது எங்களுக்கு குறைஞ்ச ஊக்கத்தொகை கொடுத்தாலும் எங்களுக்கு அதாவது ஒரு சில கஷ்டத்துக்கு வந்து இந்த வண்டிக்கோ தொழி அடிக்க எதுக்காட்டும் ஒரு இது தந்தாங்க.
ஆ
இந்த சந்தோஷத்தை நாங்கள் தொழி அடித்து அடுத்த பருவத்துக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
ஆ ரெடி ஆயிட்டியா?
ஆமாம்.
நாங்க மட்டும் இல்ல, இங்க விவசாய நிலங்கள்ல அதாவது கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான விவசாய பெருமக்கள் அவ்வளவு பேரோட வாழ்க்கையிலையும் மனசுலையும் ஒரு சந்தோஷம், சிரிப்பு, அளப்பரிய மகிழ்ச்சியோட வீடுகள்ல இருந்து ஜாலியா இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான் மக்களே.
ஆ ஆ
உங்களை நாங்க கடவுள் போல நான் மதிக்கிறோம், தெய்வமா வணங்குறோம்.
ஆ
ஏன்னா கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம் மனுஷன் தான். அந்த மனுஷன் நீங்க.
ஆ
கடவுள் உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. நீங்க நம்மளுக்குள்ள இருந்து நம்மளை பாதுகாத்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்ததுனால ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனசுல இருக்கிற ஆதங்கம் என்னன்னா நீங்க உங்க விவசாயி வீழ்ந்துடக்கூடாது, அடுத்த கட்டத்தை நகட்டி இன்னொரு பருவங்களை செய்யணும், அவங்க வாழணும், நாமளும் வாழணுங்கிற அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னா அது ரொம்ப நாங்க துல்லியமா உணர்ந்துட்டோம். அதனால உங்களுக்காக நாங்க அடுத்த கட்டத்துக்கு நகண்டு நெல்லு நடமோம், எதையாவது ஒண்ணு செய்வோம்.
ஆ ஆ
கண்டிப்பா அடுத்த மகசூல் பண்றது அத்தனையுமே நாங்க விநியோகம் பண்ணுவோம். நீங்க எல்லாம் ஜாலியா சாப்பிடலாம், சந்தோஷம், ஆரோக்கியம் வாழலாம், வாழ்வோம். தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகளோடும் வாழ்வீர்கள்.
ஆ.